ஹாய் விவர்ஸ், இன்னைக்கு சூப்பரான சாரீஸ் எல்லாம் பார்க்கலாம். இங்கே டிஆர்எஸ் கார்டனில் ஈஸ்வரி அம்மான்னு சொல்லிட்டு அவங்க அழகாக சூப்பரான வெரைட்டி சாரீஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. வாங்க அவங்க வீட்டுக்கு போகலாம். வாங்க, இதான் அவங்க வீடு. ஓப்பன் பண்ணிக்கலாம் கேட்டு. நல்லா இருக்கீங்களா?
வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேங்க.
வாங்க வாங்க.
சரி, உங்கள் சாரீஸ் எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம Thamarai tips subscriber எல்லாம் பார்க்கட்டும்னு சொல்லி.
ஓகே ஓகே, வாங்க வாங்க, காட்டுறேங்க வாங்க. ஓகே சார், ஓகேங்க.
சரிங்களா? சரி,
ஃபஸ்ட்டு இது ஃபுல்லாக இருக்கிறதுல காட்டிடலாம் இல்லைங்க.
ஆ காமிச்சிடலாங்க.
ம், எல்லாமே சாரீஸுங்க, எல்லாமே ஃபேன்சி சாரீ, இது கிராப் சில்க்கு எல்லாமே இருக்குங்க.
ஓ, இதெல்லாம் சாரீஸ் தான். ஓ, ஃபேன்சி சாரீ. ஓ சரி.
பட்டு சாரீ, குபேர பட்டு, முகூர்த்த பட்டு எல்லாமே இருக்குது.
ஓ சரி சரி. ஓ சரி.
எல்லாமே சாஃப்ட் சில்க்கு.
ஓ சரி சரி.
சாஃப்ட் சில்கில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க.
ஓ சரிங்க.
ம், விலை கம்மியும் இருக்குங்க, விலை ஜாஸ்தி உள்ளது இருக்குது.
ஜாஸ்திங்க.
எல்லாமே அட்டாச்சு ப்ளவுஸ் எல்லாமே எல்லாம் சூப்பர் கலெக்ஷன் எல்லாம் நல்லா இருக்குங்க.
சாரி பொறுத்து இருக்கு. ஓ சரிங்க. ஓ, ட்ரெண்டிங் மாடல் இல்லைங்களா இப்போ இருக்கு.
வரவங்க நல்லா வரவங்க எல்லாரும் கலர்ஸ் எல்லாம் நல்லா கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க.
அப்படின்னு சரி சரி.
நாங்கள் மற்றவங்களும் வந்து நல்லா பார்த்து எடுத்து போகலாம்.
ஓ சரிங்க.
சரிங்க,
இப்போ சாரீஸ் வேணுன்னா இப்போ உங்கள் வீட்டுக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாங்க. இப்போவே வந்தால் எவ்வளோ சேரீ வேணுனாலும் கிடைக்குங்க.
வாங்கிக்கலாம்.
ம், எந்தெந்த டிசைனில் வேணும்னு கேட்டால் இருக்கிறதுல எது கேட்டாலும் எல்லா சாரீஸும் கிடைக்குங்க.
ஓகே ஓகே சரிங்க. ஓ சரிங்க. சரி சரிங்க. இப்போ பார்க்கலாங்க. இங்கே
ஆ, பார்க்கலாம். ம், இது பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாம்.
இது சும்மா சிம்பிளான சாஃப்ட் சில்க்குங்க.
ஓ சரிங்க.
இது வந்து நல்லா இருக்கும் பாருங்க. ரேட்டும் ரொம்ப சிம்பிளான, ரேட்டும் குறைவு தாங்க. இது வந்து ஒரு
ஓ சரிங்க. நல்லா ப்ளவுஸ் ஆப்போசிட் கலர் இல்லைங்களா? நல்லா அட்ராக்ஷன்.
ஆமாங்க, இது வந்து ஒரு 650 ரூபா தான் வருங்க. ஆனால் நல்லா அழகாக உள்ள வந்து க்ரீனு முந்தாணி முந்தி அதுவும் க்ரீனுங்க.
நல்லா க்ரீனு, ப்ளவுஸ் க்ரீனுங்க. சூப்பர்.
ம், சிம்பிளாக காம்பினேஷன் அந்த மாதிரி வச்சுருக்குதுங்க.
ஓ சூப்பர் சூப்பர். காம்பினேஷன் நல்லா இருக்கு. சரி.
ஓகேங்களா? இது ஒரு மாதிரிங்க. அப்புறம் இது வந்து குபேரா பட்டுங்க.
குபேரா பட்டு.
குபேரா பட்டு இதுவும் அதே மாதிரி தாங்க. ஃபுல்லாக இது சூப்பராக எடுத்து காட்டிக்கலாங்க.
சரி.
போட்டு காட்டவா?
ஆ இருக்கட்டும். இது பல்லுங்களா?
இது பல்லு குபேரா பட்டு,
குபேரா பட்டு. ஓ சூப்பர். முகூர்த்த பட்டு. சூப்பர் கலர் பாருங்கள், நல்ல காம்பினேஷன், லைட் அண்ட் டார்க்.
முகூர்த்த பட்டு. கலர் செமையாக இருக்குங்க. இது சூப்பராக இருக்குங்க கலரு.
ஓ, இதில் டார்க்கு லைட்டு.
டார்க்கும் லைட்டும்
ஓ சூப்பர்.
இது காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க.
சரி, இது முகூர்த்த பட்டு.
முகூர்த்தப்பட்டு உள்ளே வந்து அந்த இல்லைங்க, இந்த இது ரெட்டு மாதிரி, ரெட்டு சேர்ந்தது.
ஓ, இது ஆரஞ்சு கலரு, ரெட்டு. ஓ சூப்பர்.
ம், சரிங்களா? இதுவும் Fancy பட்டுலேயே அது ஒரு இது பேர் சொல்லலைங்க இதுக்கு.
Fancy saree. ஓ சரிங்க.
அவங்க அப்படியே கொடுத்தா இது நல்லா கிராண்டாக இருக்குங்க.
சூப்பர்.
இது காட்டன் இதுலேயே.
ஓ காட்டன் இல்லைங்களா?
ஆமாங்க,
இப்போ சாஃப்ட் சில்க்ஸ் தான் இல்லைங்க?
சாஃப்ட் சில்க் இல்லைங்க. இது ஒரு மாதிரி சாரீஸு, சாஃப்ட்லேயே வேறு மாதிரி இது.
ஓ சரி, சாஃப்ட்டு.
சரி, இது சாஃப்ட் சில்க். ஓகேங்களா?
ஓ சூப்பர்.
ம், இது வந்து ஃபேன்சி சாரீங்க, நம்ம எப்பவும் பார்க்குற மாதிரி.
ஆ ஓ ஓகே.
இது மாதிரி வந்தாலும் எப்பவும் நிறையா கிடைக்குங்க.
ஓ
இப்போ இது பாருங்கள், இது ஒரு மாதிரி, இது ஃபேன்சி சேலை.
ஓ இது ப்ளவுஸ் அட்டாச்சுங்க.
அதெல்லாம் எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குங்க.
ப்ளவுஸு. ஓ சரி சரி.
எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குது. இது கோரா காட்டனுங்க.
ஓ
இதுவும் சூப்பராக இருக்குங்க. உள்ளேயே இது ப்ளவுஸ்.
அயன் பண்ணுங்களா?
இல்லை இல்லை, இது அயன் தேவையில்லைங்க.
வேண்டியதில்லை. சரி.
நம்ம ஹேண்ட் வாஷு நம்ம வந்து அப்படியே இது பண்ணி கட்டிக்கலாங்க.
ஓ
ப்ளவுஸு இதுதான் ப்ளவுஸுங்க.
ஓகே.
இதே கலர், இந்த கலருக்கு பார்டரில் இருக்கிறது இந்த ப்ளவுஸ் வருங்க.
ப்ளவுஸ். Okay okay.
உள்ளே இருக்குது. இதான் ப்ளவுஸ்.
சூப்பர்.
சரிங்களா?
Okay okay. இதெல்லாங்க நைட்டி.
இது நைட்டி ஃபுல்லாக நைட்டி, அது டவல்.
ஓ, இது ஃபுல்லாக நைட்டி. அதெல்லாம் டவல். ஓ, டவலில் என்ன ரேட்டு வருதுங்க?
டவலெல்லாம் 60 ரூபா.
ஓ சூப்பர்.
அது போக ப்ளவுஸ் இருக்குங்க. ப்ளவுஸ் பிட்டு இருக்குது.
சரிங்க.
இங்கே பாருங்க, இது பூரா வின்ஸ்கட்டு.
ஓ ஓ சரி சரி.
இதில் இருக்கிறதெல்லாம் லைனிங் இல்லைங்க.
லைனிங் இருக்குங்களா? லைனிங். சரி சரி. ஓ, இது எல்லாமே சரி தான் இல்லைங்களா?
ஏன்னா லைனிங்கன்னா உங்களுக்கு நல்ல சாரீஸ் தாங்க, அது ஃபுல்லாக சாரீஸுங்க.
ஓ சரி.
இந்த இங்கே பார்த்துக்கோங்க. இதில் ஒரு காட்டன் சாரீஸ் மாதிரி இது கொஞ்சம் இருக்குது.
ஓ சரிங்க.
அதில் நல்லா ரெண்டு ரெண்டு எடுத்து வச்சுருக்குறேன். அதுங்க
இதெல்லாம் சரி.
நிறைய நிறைய ஃபுல்லாக இதெல்லாம் சாரீ தான்.
Okay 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 okay.
எல்லாம் சொல்லிட்டு இது ஷிஃபானுங்க.
ஆ ஷிஃபான். ஓ
ஷிஃபானு. இது வந்து ஆயில் பிரிண்ட்டு.
ஓ
அது ஆயில் பிரிண்ட் சாரீங்க அது.
சரிங்க.
ஆனால் தண்ணியில் போட்டாலும் ஒன்றும் ஆகாதுங்க, அப்படியே ஆயில் பிரிண்ட் அப்படியே இருக்குங்க இது.
ஒன்றாகாது. ஓ
அப்புறம் இது வந்து ஷிஃபான்லேயே வந்து இது கொஞ்சம் காஸ்ட்லி, இது கொஞ்சம் விலை ஜாஸ்தி வருங்க.
ஓ ஜாஸ்தி.
அதை விட இது கொஞ்சம் துணி நல்லா இருக்குங்க.
நல்ல கலர். ஓ சரிங்க.
இது அந்த துணி ஒரு மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குங்க இந்த துணி.
ஓ சரி சரிங்க. ஓ ஓகே.
நீங்களே தொட்டு பார்த்துக்கோங்க. இது ஒரு மாதிரி இருக்குங்க.
நல்லா சாஃப்டாக இருக்குது.
நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்கும்.
கட்டினாலும் கட்டின மாதிரி தெரியாது இல்லைங்க?
கட்டின மாதிரி கிரேப்ஸ் இருக்குது.
ஓ சரிங்க.
அதுலேயே கிரேப்ஸ் வச்சுருக்கோம்.
Okay okay.
வந்து இது பண்ணி பார்த்தாங்க. அதில் இன்னொரு வெரைட்டி இருக்குது. அது மட்டும் Normal தான்.
Normal saree.
இது வந்து ப்ளவுஸ் எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குங்க.
ப்ளவுஸ் இருக்குங்க. Green, light green, rose.
ஆமாங்க, இது எல்லாத்துலேயும் ப்ளவுஸ் வந்து பாருங்க ரெட்டு.
ஓ
இது ஒரு மாதிரி ரோஸ் கலந்த மாதிரி ரெட்டு, இப்படி கான்ட்ராஸ்டாக இருக்குங்க.
ஓ சூப்பர். சரி. ஓ சரி.
இப்படி
Okay okay.
இதில் ஒரு 6 கலர்ஸ் இருக்குங்க இதில்.
ஓ ஓகேங்கம்மா.
இது நல்லா இருக்குங்க இது.
ஓகே. சாரீஸ் எல்லாம் சூப்பராக இருக்குங்க.
சரிங்க.
சரிங்க. உங்கள் நம்பர் சொல்லிட்டீங்கன்னா வேணுங்கிறவங்க உங்களுக்கு கால் பண்ணி ஆ சரி சொல்லிடுவாங்க.
ம் சொல்லு. சொல்லட்டுங்களா நம்பரு?
சொல்லுங்கள் உங்கள் நம்பர். ஆ சரி சரி.
9943443244.
இந்த நம்பருக்கு அடித்தா
கால் பண்ணுங்கள். மங்களக்கரை புதூர் ரோடு, ஆப்பிள் அவென்யூ, காரமடை அந்த இதிலிருந்து வந்தாக்கா, ரயில்வே கேட்டுங்க வந்து ரைட்டில் வந்தாக்கா உங்களுக்கு ஒரு கிலோமீட்டர் வந்தாக்கா ஆப்பிள் அவென்யூ.
சரிங்க. ஓ ஏ ஓ ஓ அதுக்குள்ளங்க.
ஆப்பிள் அவென்யூ ஆர்ச்சுக்குள்ளேயே ஃபஸ்ட்டு வீடு.
சரிங்க சரிங்க. இது அட்ரஸ்.
சரிங்களா? எதுனாலும் உங்கள் ஃபோன் பண்ணுங்கள், கேட்டு வாங்க.
ஓகே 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 ஓகே.
நாங்கள் அதுக்கு இது பண்ணுறோங்க. சரிங்களா?
கண்டிப்பாக தேவைப்படுறவங்க கண்டிப்பாக உங்களை கூப்பிடுவாங்க.
தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வாங்க, பார்த்துட்டு நீங்கள் எங்களுக்கு ஒரு இது பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள்.
சரி சரி சரி.
ஓகே
ஓகே வீவர்ஸ், பார்த்துக்குங்க.
ஓகே.
உங்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக இவங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்பர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நல்லா இருக்குது, கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. Thank you for வாட்சிங். பாய்.